Suma's kaimanamல இன்றைக்கி சிம்பிள் அண்ட் ஈஸியாக நல்ல காரசாரமாக சூப்பரான டேஸ்ட்டில் மீன் குழம்பு எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாமே வதக்கி அரைச்சி சேர்த்துட்டு செஞ்சுருக்கோம். இன்றைக்கி இந்த மீன் குழம்புல ஷீலா மீன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நல்லா வெள்ளை சாதத்து கூட, இட்லி, தோசை, சிறுதானிய அரிசி சாதத்து கூட, ராகி களி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு செய்யறதுக்காக அரை கிலோ அளவுக்கு ஷீலா மீன் வந்துட்டு வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் பெரிய மீன்லேருந்து கட் பண்ணி எடுத்ததுனால பீசஸ் நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. இதில் கொஞ்சம் முள்ளெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சதைப்பகுதி தான் அதிகமாக இருக்கும். அடுத்து ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு கடலெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வந்த வாட்டி இதில் ஒரு 25 பீஸ் அளவுக்கு சின்ன வெங்காயம், 20 பல் அளவுக்கு பூண்டு, 2 மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பீசஸ் அதிகமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்த வேண்டிய பொருளெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் இது எல்லாமே சேர்ந்து வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப தக்காளி கொஞ்சம் மசியணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்குச்சுன்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த பேன் சூட்லேயே நம்ம சேர்த்த வேண்டிய மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு வீட்லேயே அரைச்ச மிளகாப்பொடி நான் சேர்த்துக்கிறேன். இதில் தனியாக அதிகமாக இருக்கும், மற்ற மசாலா எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது கூடவே சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துன மசாலா பொடியோட அளவு பார்த்திங்கன்னா உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூனுக்கு துருண தேங்காய் சேர்த்துட்டு அந்த சூட்டோடவே நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மிளகாப்பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம பெரட்டுறப்ப பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துன மசாலாவோட அளவு பார்த்திங்கன்னா நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவை அப்படின்னா அரைச்சி கொதிக்க வைக்கிறப்ப திரும்ப டேஸ்ட் பார்த்துட்டு கூட திரும்ப மிளகா பொடியோட அளவை கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இது தனியாக இருக்கட்டும். அடுத்து இப்போ மீன் குழம்பு சேர்த்துக்காக ஒரு மண் சட்டியை சூடு பண்ணிவிட்டு இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் எண்ணெயோட அளவை கொஞ்சம் கூடுதலாக குறைச்சலாக சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்த வாட்டி இதில் தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடித்து வந்துட்டு வெந்தயம் செவந்து வந்த வாட்டி இதில் ஒரு 4லேருந்து 5 பீஸ் அளவுக்கு சின்ன வெங்காயம், 4லேருந்து 5 பீஸ் அளவுக்கு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கின வாட்டி நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம்.
நம்ம இப்போ மசாலாவை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அலசி இது கூட சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்துட்டு கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். புளி கரைசலோட அளவு பார்த்திங்கன்னா உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி, சிலருக்கு வந்துட்டு புளிப்பு ஜாஸ்தியாக சாப்பிட பிடிக்கும், சிலருக்கு வந்துட்டு கொஞ்சம் மைல்டாக சாப்பிட பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி புளிக்கரைசலை சேர்த்துட்டு இதுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். எப்பவுமே மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நமக்கு ரொம்ப நேரமெல்லாம் கொதிச்சு சுண்டாது. அதனால் நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்துட்டு மிளகாய் பொடியை சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்துட்டு திக்னஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அப்படியே கொதி வரட்டும். நீங்கள் இந்த ஸ்டைல் மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மீனுக்குமே நல்லா செட் ஆகும். ஆற்று மீனுக்கோ இல்லை கடல் மீனுக்கோ நீங்கள் எந்த வகையான மீன் குழம்புக்குமே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதி வந்த வாட்டி இப்போ மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கொதி விட வேணாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சில மீனுக்கு வந்துட்டு 5 நிமிஷம் நம்ம கொதி வந்தாலே போதும், அந்த மீன் குழம்போட சூட்லேயே நமக்கு வெந்துடும். நமக்கு மத்தி மீன், நெத்திலி மீன் மாதிரியான சின்ன சின்ன மீன்லாம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இதுக்கு வந்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நான் வேக விட்டுக்கிறேன். நம்ம கொஞ்சம் மண் சட்டியில் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதே பாத்திரத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சு சமைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதி விட்டாச்சு. மீனுமே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் எந்த மீன் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்துட்டு கொதி விட்டுக்கலாம். பாருங்கள், மீன் எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஓரமாக எடுத்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம விருப்பம் போல் இட்லி, தோசை, இல்லை சாதத்துக்கோ இல்லை ராகி களி கூடவோ எதுக்கு வேணாலும் இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி நான் இந்த மீன் குழம்பை நல்லா சுட சுட இட்லி கூட தான் வச்சுட்டு சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரியான மீன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்பவுமே உங்களுக்கு பிடிச்சமானதாக இருக்கும்.